السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, எமது அல் குர்ஆன் விளக்க வகுப்பில் சூரா அல் கஹ்ஃப், கஹ்ஃப் என்கிற அந்த அத்தியாயத்தை அவதானித்து வருகின்றோம். இன்றைய வகுப்பில் அதனுடைய 60வது வசனத்திலிருந்து ஒரு சில வசனங்களை அவதானிப்போம். இந்த வசனத்திலே இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை நமக்கு சொல்கிறான். அந்த வசனம், وَإِذْ قَالَ مُوسَى لِفَتَاهُ لَا أَبْرَحُ حَتَّى أَبْلُغَ مَجْمَعَ الْبَحْرَيْنِ أَوْ أَمْضِيَ حُقُبًا. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது பணியாளரிடம் அல்லது தான் அழைத்து சென்ற அந்த இளைஞனிடம், இரு கடல்கள் சந்திக்கும் இடத்தை நான் அடையும் வரை சென்று கொண்டே இருப்பேன், அல்லது நீண்ட காலம் போனாலும் நான் என்னுடைய அந்த பயணத்தை செல்வேன் என்று கூறியதை நபியே நீர் எண்ணி பார்ப்பீராக என்று அந்த வசனம் சொல்கிறது. உண்மையிலே இந்த வசனத்தின் ஊடாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சம்பவத்தை சொல்ல வருகிறான் என்றால், எங்களுக்கு தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இடையிலே நடைபெற்ற ஒரு கற்றல் கற்பித்தல் விவகாரம். அந்த சம்பவம்தான் இதனூடாக சொல்லப்படுகிறது. அதை இப்படித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரம்பிக்கிறான். அதனுடைய சில விடயங்களை ஆரம்பமாக நாம் சொல்லிவிட்டு அந்த வசனத்தை அவதானித்தால் சரியாக புரியும் என்று எண்ணுகிறேன்.
ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம், அந்த பனு இஸ்ரவேலர்கள் சமூகத்துக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உபதேசம் செய்து கொண்டிருக்கல அவர்களிடம் கேட்கப்படுகிறது, இந்த தற்காலத்தில் மிக விடயங்களை மிகவும் அறிந்த ஒருவர் யார் என்று கேட்டதும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்குறாங்க, தான் ஒரு நபியாக இருக்கிறேன், அப்போ என்னை விட அறிஞ்சா ஒரு ஆள் உண்மையிலே இருக்க இயலாது என்ற அந்த அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் தான் எல்லாத்தையும் அறிஞ்ச ஒரு ஆள் இருக்கணுமெண்டா அது நான் தான். ஆனால் உண்மையிலே இந்த விடை ஒரு தவறான விடை. உண்மையில் அதை எப்படி சொல்லியிருக்கணும் என்றால், எல்லாவற்றையும் அறிந்த ஒருவனாக அல்லாஹ் தான் இருக்கிறான். அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பவைகள்தான் மனிதனை பொறுத்தவரையிலே தெரியக்கூடியதாக இருக்கிறது. எல்லாவற்றையும் எல்லோருக்கும் தெரியாது என்கிற அந்த நியதிக்கு அப்பால், ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிந்தனையும் பிழை என்று நாம் சொல்ல முடியாது. ஏன்னால் அவர் தான் ஒரு நபி என்ற அந்த நிலையிலே அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த விடையின் பிழையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கற்றலின் மூலமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணர்த்த விரும்பியதன் விளைவுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், இல்லை இந்த உலகத்திலே ஒரு அடியார் இருக்கிறார், அவரை நீங்கள் போய் சந்தியுங்கள் என்று. நீங்கள் சந்திக்கக்கூடிய இடம் மஜ்மஉல் பஹ்ரைன் என்கிற அந்த இடத்தில் இருக்கிறார். அதற்கு அடையாளமாக உங்களோடு நீங்கள் ஒரு சாப்பாட்டுக்காக மீன் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த இடம் வந்ததும் அந்த மீன் காணாமல் போனால் அதுதான் அதற்குரிய அடையாளம் என்ற சில செய்திகளை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கிறார். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே அந்த குறித்த மனிதரை சந்திப்பதற்காக தன்னுடைய பயணத்தை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். தன்னோடு ஒரு இளைஞனையும் துணைக்கு எடுத்துக் கொள்கிறார்கள், கூட்டிக் கொள்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், வஇது கால மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படி அழைச்சு கொண்டு தன்னுடைய அந்த இளைஞனையும் அழைச்சு கொண்டு போற நேரம் தன்னுடைய அந்த இளைஞனை பார்த்து சொல்கிறார், லா அப்ரஹு ஹத்தா அப்லுக மஜ்மஅல் பஹ்ரைன். இந்த மஜ்மஅல் பஹ்ரைன் என்கிற இடத்தை அடையும் வரைக்கும் நான் என்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருப்பேன். எது வரைக்கும்னா அவ் அம்தைய ஹுக்குபா, ஹுக்குபாங்கிறது எண்ணிலடங்காத வருடங்களை சொல்றது, கணக்கொண்டு இல்லை, கணக்கில்லாத ஒரு காலம், எவ்வளவு காலம் போனாலும் சரி நான் அவரை சந்திக்காமல் இந்த பயணத்தை முடிக்க மாட்டேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை நீங்கள் எண்ணி பாருங்கள். இப்போ இதுல இந்த வசனத்தில் ஒரு இளைஞனை தன்னோடு அழைத்து சென்றார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஆனால் அந்த இளைஞன் யார் என்கிறதெல்லாம் குர்ஆன் விரிவாக சொல்லலை. நாம் ஆரம்பத்திலேயும் சில வரலாற்று சம்பவங்கள் இந்த அத்தியாயத்தில் பார்க்கல நாம் சொன்னோம். அல் குர்ஆனுடைய போக்கை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வரலாறுகளை சொல்கிற போது அந்த வரலாற்றில் எங்களுக்கு தேவையான அம்சங்களை மட்டும்தான் சொல்லுவான். அதல்லாம அதில் என்ன படிப்பினை இல்லாத விஷயங்களை எல்லாம் அல் குர்ஆன் சொல்லிட்டு போறதில்லை. அந்த அடிப்படையில் இந்த போனவர் யாருன்றதை தெரியணுங்கிற ஒரு கட்டாய தேவை ஒன்று இல்லைங்கிறதால அல் குர்ஆன் அதை பற்றி சொல்லலை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொல்கிற போது இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அழைத்து சென்ற இந்த இளைஞன் அவர் யூஷா இப்னு நூன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் என்று அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். யார் இந்த யூஷா இப்னு நூன் என்றால் அறிஞர்களுக்கிடையிலே இருவேறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்றது. சிலர் சொல்கிறார்கள் அவர் ஒரு இறை தூதர் தான் அவரும் என்று. ஆனால் அவர் இறை தூதர் என்பதற்கான எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்மால் பார்க்க முடியவில்லை. யூஷா இப்னு நூன் என்றால் அவருக்கு வஹி வந்திருக்க வேண்டும், ஏதோ அவர் அந்த தூதுத்துவ பணியை செய்ததற்கான சான்றுகள் இருக்க வேண்டும். இப்படி என்று வரலாற்றிலே பார்த்தோமேயானால் அப்படியான எந்த ஒரு சான்றையும் காண முடியவில்லை. மற்றொரு கருத்து சொல்கிறார்கள், அவர் இறை தூதர் அல்ல, யூஷா இப்னு நூன் என்பவர் அந்த சமூகத்திலே வாழ்ந்த ஒரு பகுதியினருக்கு தலைமைத்துவம், அதாவது ஒரு தலைவராக, ஒரு பெரிய ஒரு நல்ல மனிதராக அவர் இருந்தார் என்று சொல்கிறார்கள். இதுதான் கொஞ்சம் பொருத்தமானதாகவும் இறை தூதர் என்பதற்கு ஆதாரம் இல்லாதபடியால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாகவும் இருக்கிறது. எனவே யூஷா இப்னு நூன் என்கிற ஒருவர் தான் இவர் அழைச்சு கொண்டு போறாங்க. அடுத்த இந்த வசனத்துல மஜ்மால் பஹ்ரைன் என்கிற அந்த இடத்தில தான் குறித்த நபரை நீங்கள் சந்திப்பீர்கள் என்று அல்லாஹ் சொன்னதால அந்த இடத்தை நோக்கி தான் போறாங்க. இந்த மஜ்மால் பஹ்ரைன் என்கிற இடம் எதங்கிறதுலையும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் தப்சீர் ஆசிரியர்களிடத்திலே காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அது எந்த இடம் என்று ஒரு குறிப்பாக சொல்லப்பட வேண்டும் என்கிற ஒரு தேவையும் ஒரு கட்டாயமும் இல்லை என்பதாலும் அதிலையும் நாங்கள் பெருசாக எங்களோட கவனங்களை செலுத்த வேண்டிய தேவையில்லை. இந்த மஜ்மஉல் பஹ்ரைன் என்கிற இடத்துல தான் அவரை நீங்கள் சந்திப்பீங்க என்று அல்லாஹ் சொன்னதால அதை நோக்கி போறேன். அந்த இடத்தை அடையும் வரை, இப்போ எந்த இடம் மட்டும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் தெரியாது, ஏதோ ஒரு பகுதியை பிடித்து அந்த காட்டப்பட்ட வழிகாட்டலுக்கு ஏற்ப போகிறாங்க. அதுக்கு அடையாளமாக சொல்லப்பட்டது, உங்களோட பயணத்தில் ஒரு மீனை எடுத்துக்கொள்ளுங்க நீங்க உங்களோட சாப்பாட்டுக்கு. அந்த மீன் காணாமல் போகிற இடத்துல அந்த அடியார் இருப்பார் என்று அடையாளம் சொல்லப்பட்டதால அவங்களோட சாப்பாட்டு பையில ஒரு மீனையும் எடுத்துக்கொள்கிறார்கள். எடுத்துக்கொண்டு இந்த இளைஞனை அழைச்சு கொண்டு போறார். இந்த வசனத்துல பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கற்றலுக்காக போறார் அல்லாஹ் ஏவினத்தால. அப்போ ஒரு கற்றலுக்காக ஒரு கல்வியை தேடி போற நேரம் அவர்கள்ட்ட இருந்த அந்த உறுதியை, ஒரு கல்வியை தேடி போகிற போது ஒரு விசுவாசி எந்த அளவு உறுதியோடு போக வேணுங்கிற ஒரு பாடத்தையும் இந்த செய்தி நமக்கு சொல்லுது. அது எத்தனை காலம், இன்ன காலம் மண்டல ஹுக்குபாண்டா எல்லை இல்லாத வருடங்களை சொல்றது. அப்படி போனாலும் சரிதான், நான் இதை போய் அடையாமல் விடமாட்டேன் என்ற உறுதியோடு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போறாங்கண்டா. அப்ப கல்வியை தேடுதல், அதை கற்றுக்கொள்வதற்காக முனைப்போடு செயற்படல் என்பது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவனிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு பண்பு என்பதையும் இந்த வரலாற்றூடாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். ரைட், அடுத்த வசனம் சொல்லுதோ, இப்ப போறாங்க, போயிட்டு ஃபலம்மா பலகா மஜ்மா பைனிஹிமா நசியா ஹூத்தஹுமா, அந்த இடத்தை அவங்க அடைகிறாங்க. அவ ரெண்டு பேரும் அந்த இடத்தை அடைகிறாங்க. ஆனா அதான் இடம் என்று ரெண்டு பேருக்கும் தெரியாது. அந்த இடத்துல அடைஞ்சு ஒரு கற்பாறை ஒன்று இருக்கிறது, அந்த இடமாக ஓரமாக ஒதுங்கி அவர்கள் கொஞ்சம் அந்த பயணத்தில் ரெஸ்ட் எடுக்கிறாங்க ரெண்டு பேரும். ஆனா அந்த இடத்துல வச்சு என்ன செய்யுதுன்னா, அவங்க சாப்பாட்டுக்காக எடுத்துக்க போன அந்த மீன் திடீரென உயிர் பெற்று, அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சி அது, அப்படியே கடல்ல பாயுது. ஃபத்தஹத சபீலஹு ஃபில் பஹரி சரபா, பாஞ்சு கடல்ல சரபா என்று சொன்ன அந்த சுரங்கம் போல ஒரு பெரிய பாதையை எடுத்துக்கொண்டு அது பாஞ்சு அதுக்குள்ளால போயிடுச்சு. இதை கூட போன யூஷாவு நூன் பார்க்க மூசா அலைஹிஸ்ஸலாம் காணல.
சரி, பார்த்தாலும் இப்படி ஒரு அதிசயமான இது நடக்குது, பார்த்தா உடனே அதை மறந்துடுறார். நசியாக ஊத்தகமா தானே, ரெண்டு பேருமே அல்லாஹ் அதை மறக்கடிக்க வைக்கிறான். அந்த நிலைகளை வந்து அவங்க மறந்து போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரெண்டு பேரும் இப்போ கிளம்பிட்டாங்க. திரும்ப பயணத்தை தொடர்றாங்க. அடுத்த வசனம் சொல்லுது, 62வது வசனம். அப்படி ஒரு நீண்ட இடம் போன உடனே இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பசி எடுக்குது. பிரயாண களைப்பு தானே. அந்த பிரயாணத்தில் போனோன்னா களைப்பு வந்தோடனே சொல்றார், ஃபலம்மா ஜாவசா, அந்த இடத்தையும் அவங்க தாண்டி போனதுக்கு பிறகு காலலி ஃபத்தாஹு, தண்டை கூட்டிக்கு போன அந்த இளைஞனிடம் அல்ல பணியாளரிடம் அவர் சொன்னார், ஆத்தினா கதாஅனா, சாப்பாட்டை கொண்டா சாப்பிடுவோம். ஏன்னா லகது லகீனா மின் சஃபரினா ஹாதா நசபா, எங்களோட இந்த பயணத்தில் நாங்கள் கருமையாக டயர்டாயிட்டோம், களைச்சி போனோம். எனவே இனி ஏலா சாப்பிடுவோம், சாப்பாட்டை எடுத்துக்கவா அண்ட உடனே அவருக்கு ஞாபகம் வருது, கொண்டு வந்த சாப்பாட்டுக்கு மீன் பாஞ்சு போனது அப்போதான் ஞாபகம் வருது. அப்போ அவர் சொல்றார், கால அர ஐத்த, அடுத்த வசனம் அல்லாஹ் சொல்றார், உங்களுக்கு தெரியாதா, இது அவைனா இல சஹ்ரா, நாங்கள் ஓய்வுக்காக ஒரு பாறாங்கல்லடிய ஒதுங்கி இருந்தோம் இல்லையா, அந்த நேரத்தில் ஃபஇன்னி நசீத்துல் ஹூத், அந்த மீன் பாஞ்சு போனதை சொல்றதை நான் மறந்துட்டேன். வமா அன்சானிஹு இல்ல ஷைத்தானு அன் அதுகுரா, உண்மையிலே இதை இப்படியான ஒரு அதிசயமான சம்பவம் நடக்குது, அதை சொல்லணுங்கிற இந்த இதை ஷைத்தான் தான் எனக்கு மறக்கடிச்சு போனான். அதால நான் மறந்து வைத்தேன். அந்த மீன் என்ன செஞ்சுச்சுன்னா, ஒத்தகத சபீலஹு ஃபில் பஹ்ரி அஜபா, ஆச்சரியமான முறையில் அது கடலுக்குள்ள பாஞ்சி தனக்கென்று ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டு போனது என்று அப்ப சொல்றார் அவர். சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, கால தாலிக மா குன்னா நபுகி, அடேப்பா அந்த இடம் தான் நாங்கள் இப்போ தேடி வந்த இடம், இந்த மீன் பாஞ்ச இடம் தான் நாங்கள் தேடி வந்த இடம், அதான் எங்களோட அடையாளம், ஒரு உரை அடையாளம், வஹி மூலம் கொடுக்கப்பட்ட அடையாளம் அது. எனவே வாங்க திரும்பி போவோம் என்று சொல்லி தாங்க வந்த அந்த வழியாலேயே மீண்டும் திரும்பி அந்த இடத்துக்கு சென்றார்கள். ஃபர்தத்தா அலா ஆசாரிஹிமா கசசா, இருவரும் தாம் வந்த வழியில் திரும்பி சென்றனர் என்று இந்த வசனம் சொல்லுது. இப்ப இதுக்கிடையிலையும் பாருங்க, அவர் பசி என்று சாப்பாட்டை கேட்கார், சாப்பிட்டாங்களா அல்ல சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சாங்க, இது அவடத்த ஒரு படிப்பினையோ ஒரு தேவையில்லாத விஷயத்தால குர்ஆன் அதை பத்தி சொல்லலை. சாப்பாடை கேட்கார், இந்த விஷயம் நடக்குது, அப்ப என்னங்கிறாங்க, திரும்ப ரெண்டு பேரும் திரும்பி போறாங்க.
அந்த இடத்தை போன உடனே ஃபவஜதா அபுதன், அந்த இடத்தில் அபுதம் மின் இபாதினா, எமது அடியார்களில் ஒரு அடியாரை ஒருவரை அங்கே அவர்கள் கண்டார்கள். அப்ப அந்த இடத்துல ஒரு மனிதனை சந்திக்கிறாங்க அவங்க. அவருக்கு ஆத்தைனாஹு ரஹ்மத்தம் மின் இந்தினா வ அல்லம்னாஹு மின் லதுன்னா இல்மா, அவருக்கு நாம் நம்மிடமுள்ள அருளை வழங்கி நம்மிடமிருந்த அறிவையும் அவருக்கு கற்றுக் கொடுத்திருந்தோம். அப்படியான ஒரு மனிதரை அவர்கள் அங்கு சந்தித்தார்கள். இந்த வசனத்தோட இன்றைய வகுப்பை முடிப்போம். அதுக்கு அங்கே அழைக்கிற விஷயத்தை மற பார்ப்போம். இந்த விஷயத்தை கொஞ்சம் விளங்கிட்டு நாம இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பை முடிச்சிருவோம். அங்கே போனோன்னு ஒரு அடியாரை சந்திக்கிறார்கள். இவரைத்தான் நாங்கள் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்கிறோம். வரலாற்றில் சிலர் அதை ஹலரம்பாங்க, ஹிலரம்பாங்க. அந்த மொழித்தில் உள்ள பிரச்சனை, அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. இந்த ஹிலருங்கிறவர் யார்? இந்த ஹிலரும் யார் என்பதிலும் அறிஞர்களிடையிலே மூன்று விதமான கருத்துக்கள் நிலவுது. ஒரு சாரார் சொல்றாங்க, ஹிலருங்கிறவர் ஒரு இறை தூதர் தான் என்ற ஒரு கருத்து இருக்கு. அதே போல மிக அரிதாக நான் நினைக்கிறேன் மௌலானா மௌதூதி ரஹ்மவுல்லா போன்ற சில அறிஞர்கள் ஹிலர் என்பவர் ஒரு மலக்கு, மனித ரூபத்தில் அங்கு அவர்களை அல்லாஹ் சந்திக்க வைத்தான் என்ற கருத்தை சொல்கிறார். ஆனால் அதிகமான அறிஞர்களுடைய கருத்து ஹிலர் என்பவதும் ஒரு நல்லடியார், அல்லாஹுடைய நேசர்களில் ஒரு நேசர் என்று சொல்கிறார்கள். இதில் அவர் இறை தூதர் என்பதும் ஒரு இறைநேசர் என்பதும் பெரும்பான்மையாக அறிஞர்களிடத்திலே நிலவுகின்ற இரு கருத்துக்கள் என்று நாம சொல்லலாம். அப்போ அந்த வகையில் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவரும் ஒரு இறைநேசர் தான் என்கிற கருத்து கூடுதலான அறிஞர்களால் சொல்லப்படுகிறது. அதால் நமக்கு அதை எப்படி எடுத்துக்கொண்டாலும் எந்த சிக்கலும் வரப்போறல்ல. ஆனால் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது அந்த நம்பிக்கை ஆங்காங்கே குறைவாக இருந்தாலும் சில இடங்களிலே மூட நம்பிக்கை ஒரு காலத்தில் நம்மட பகுதியில் கூட இந்த கல்முனையில் கூட ஆழமாக வேரூன்றி இருந்த ஒரு மூட நம்பிக்கை என்னன்னா, ஹிதர் இப்பையும் வந்து உயிரோடு இருக்கிறாருங்க.
அதனால தான் ஜமாத் ஆரம்பித்த நேரம் பள்ளிவாயல், நம்மளோட முஹம்மதியா ஜும்மா பள்ளிவாயல் ஆரம்பித்த அந்த ஆரம்ப காலங்களில் இது ஒரு போதனையாகவே அந்நேரம் முன்வைக்கப்பட்டு போராட்டமாக முன்னெடுக்கப்பட்ட அகீதா ரீதியான ஒரு அம்சமாக அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்நேரம் வார உலமாக்களுக்கு ஜமாத்தை விரல் விட்டெண்ணக்கூடிய சில எங்களோட மூதாதையர்கள் இருந்தாங்க. அவங்க அல்லாமா அப்துல் ஹமீத் அல் பக்ரி ரஹ்மஹுல்லா அவர்களிடத்திலே ஆழமாக மார்க்கத்தை கற்று அதை செயல்படுத்தி அதற்காக பாடுபட்ட, அதற்காக பணி செய்தவர்களாக அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் அவர்கள் யாரும் உலமாக்கள் வந்தால் கூட அதை பற்றி பேசுவார்கள். மக்களுக்கு போதிக்கிற போது இதை சொல்லுங்கள் என்று அந்த கொள்கையை தெளிவுபடுத்துவார்கள். இப்படியான ஒரு விளக்கம் உள்ளவர்களாக அந்த ஜமாஅத்தின் ஆரம்பகர்த்தாக்கள், இந்த தாவாவை கல்முனையிலே முன்னெடுத்தவர்கள் இருந்த வரலாற்றை மறுக்க முடியாது. அந்த வகையில் தான் நன்றாக எனக்கு ஞாபகம் இருக்கிறது. என்னுடைய தந்தை அதற்காக ஒரு நீண்ட நெடிய பாடல் ஒன்றை, கவிதை ஒன்றை யாத்து வைத்திருந்தார். அதுதான் நிறைய இந்த தௌஹீதை பற்றி அவர் நிறைய சொல்வார். நிறைய அடிகள் எனக்கு அதில் மறந்து போயிட்டு அந்த இடத்துல ஒரு இடத்துல தான் அவர் பாடுறார். அது முழுமையாக எனக்கு ஞாபகம் இல்லை. மாண்ட மல்கானில் மகன்ஹிலரு மறிக்கவில்லை என்ற ஆலிம்களே, தூண்டாமாணிக்க திருக்குர்ஆன் தீர்ப்பு குருது காண்கில்லையோ. ஆனால் ஹிதருங்கிறவர் மாண்டு போய் தான் மரணிச்சு போயினார். மரணிச்சு போகலன்னு சொல்கிற ஆலிம்களே குர்ஆனை இதை சொல்லுதோ, இதில் வரலாறு தெளிவாக சொல்லுதோ, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா என்ற மாதிரி அவர் படிச்சிருந்தார். என்ன சொன்னால் அந்த ஆரம்ப வரலாறு அப்படியா ஏன் அதை படிக்கப்பட்டுச்சுன்னா அந்த நம்பிக்கை இந்த சமூகத்தில் ஆழமாக வேரூன்றி போய் கிடந்துச்சு. ஹிதர் உயிரோடு இருக்கார், அவர்கிட்ட நாங்கள் எங்களோட தேவைகளை முன் வச்சு அவர் வந்து செய்வார், நிறைவேற்றுவார் என்று ஹிதரை ஒரு அவுலியாவாக வணங்கக்கூடிய ஒருவராக, எங்களோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒருவராக நம்புகின்ற மக்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அல் குர்ஆன் தெளிவாக சொன்னது, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சொல்லகள் அல்லாஹ் குர்ஆனில் எல்லாம் அஃப இம்மித்த ஃபஹுமுல் காலிதுன், நபியை அதே போல இன்னொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கே நாங்க மரணத்தை எழுதியிருக்கோம், எனவே நீங்கள் மரணிக்க ஏனையோர் நிரந்தரமாக இந்த உலகத்தில் இருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்றெல்லாம் குர்ஆன் பல இடங்களில் தெளிவாக சொல்லுது. அப்ப யாருமே வந்து இந்த உலகத்தில் உயிரோட நீண்ட நிரந்தரமான ஆயுள் கொடுக்கப்படலை. அப்ப இறுதி நாள் வரைக்கும் ஹிதர் உயிரோடு இருப்பார் என்று நம்புகிற நம்பிக்கை என்பது இஸ்லாமிய அகீதாவுக்கு, இஸ்லாமிய கோட்பாட்டுக்கு புறம்பான ஒரு நம்பிக்கை என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு செய்தியை நமக்கு சொல்றான். அந்த இடத்துல எங்களோட அடியார் ஒருவரை சந்தித்தார்கள் இவர்கள். எப்படியான அடியார் என்றால் ஆத்தைனாஹு ரஹ்மதன், அவர் கருணை உள்ள ஒருவராக இருந்தார். அதே நேரம் நம்மட அருள் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு, கருணை கொடுக்கப்பட்டிருந்துச்சு. நாம் வழங்கிய எம்மிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அறிவை பெற்ற ஒருவராகவும் இருந்தார். இது ஒரு பெரிய ஒரு உண்மை அல்லாஹ் சொல்றான். கற்றல், கற்பித்தல் அல்லது கல்வி என்று வருகிற போது எப்பயுமே கருணையோடு தான் அது நடைபெற வேண்டும். இந்த கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகள் கருணை, அருள், இரக்கம் என்கிற அந்த சுபாவங்களின் ஊடாக, அந்த நடைமுறை ஊடாகத்தான் அது நிகழ வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். ஏண்டா அந்த அடியார அல்லாஹ் அறிமுகப்படுத்தக்கல அவர் கருணை உள்ளவர், கருணையோடு அருள் பொரியப்பட்ட ஒருவர். அதுக்கு பிறகுதான் கல்வி அல்லாஹ் சொல்றான். எப்பொழுதுமே அந்த கருணை கல்வி இந்த இரண்டும் இணைகிற போதுதான் ஒரு முறையான கற்றல் இடம்பெற முடியும் என்கிற செய்தியை அல் குர்ஆன் இங்க நமக்கு சொல்லி காட்டுது. இறை தூதர்கள் அப்படித்தான் இருந்தாங்க. கல்வியை கற்றுக் கொடுப்பதில் அவர்கள் இரக்கத்தோடு தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த கட்டத்திலும் கல்வியை முகஞ்சுளித்தவர்களாக அல்லது கடுகடுப்போடு மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்த வரலாற்றை எந்த இறை தூதருடைய வரலாற்றிலும் பார்க்க முடியாது. வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி லம் ஃபப்பு மின் ஹவுலிக். அல்லாஹ்வுடைய தூதரையும் அல் குர்ஆன் சொல்ற போது நீ கடுகடுப்போடு இருந்து இந்த தூதை எத்தி வைக்க போனேன் என்று சொன்னா லன் ஃபப்பு மின் ஹவுலிக், ஆனா சுத்தி இருக்கிற எல்லாரும் உன்னை விட்டு ஓடிடுவாங்க அப்படி தான் சொல்லுது. அல்லாஹ் கூட உங்களுக்கு குர்ஆனை கற்றுத்தந்தான், கல்வியை கற்றுத்தந்தான் என்று சொல்லக்களை முன்னால கொண்டு வார வசனத்தை பார்த்தோம்டா, அர் ரஹ்மான் இரக்கம் உள்ளவன், அளவற்ற அருளாளன், அல்லமல் குர்ஆன். அதுக்கு பிறகுதான் அவன் குர்ஆனை உங்களுக்கு கற்றுத்தந்தான் என்று சொல்றான். இப்படி குர்ஆன் போக்குல நிறைய பார்த்தோம் என்றால் கருணை, அருள். இந்த நிலை கல்வி கற்றலிலே இருக்க வேண்டும் என்று சொல்வது. அந்த அடிப்படையில தான் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்திக்க சென்ற, கல்வியை பெறுவதற்காக தேடிச் சென்ற இந்த அடியாரையும் அல் குர்ஆன் எப்படி அறிமுகப்படுத்துது என்றால், அவர் கருணை உள்ள ஒருவராக, நம்முடைய கருணை கொடுக்கப்பட்ட ஒருவராக இருக்கிறார். அதே போன்று எம்மிடத்திலிருந்து அறிவு கொடுக்கப்பட்டவராகவும் இருக்கிறார். அப்படியான ஒரு அடியாரைத்தான் அவர்கள் இருவரும் சந்தித்தார்கள். சந்தித்து என்ன நடக்குதுங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்த வசனங்கள்ல சொல்றான். இங்க உண்மையிலே நிறைய ஒரு கற்றல் கற்பித்தல் என்ன அந்த உக்திகள், இன்றைக்கு நவீன கற்றல் கற்பித்தல் உத்திகள் எல்லாம் பேசப்படுது. ஆனால் அல் குர்ஆன் இதையெல்லாம் எப்பயோ ரசூலுல்லாவும் அல் குர்ஆன் எப்பயோ பேசிட்டாங்க. ரசூலுல்லாஹ் நடைமுறைப்படுத்தி காட்டிட்டார். அப்படியான உக்திகள் இங்கு கையாளப்பட்டிருப்பதையும் நாங்கள் இந்த வசனங்களில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுங்கிறத அடுத்த வகுப்பில் நாங்கள் அவதானிப்போம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் கற்றதை கொண்டு செயல்படுகிற நல்லோராக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.